எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தெரியுது. ஓபிஎஸ் நீக்கினதுனால இது கொங்கு வேளாள கவுண்டர் கட்சி ஆயிட்டுங்கிறதுல கருத்து குருடர்கள், ஏசி ரூம் அரசியல்வாதிகள், கடந்த காலத்தின் கைதிகள், தமிழறி மணியன்கள், பல கருப்பியாக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க இருட்டில் இருக்கக்கூடிய கிணற்று தவளைகள், பூனை கண்ணை மூடிட்டா பூலகம் உருண்டு நினைக்கக்கூடிய ஆட்கள், குய்வைவா களம் தெரியாத நபர்கள். இப்படி யார் இருந்தாலும் அந்த ஓல்டு கார்ட்ஸ் வந்து களம் தெரியாத நபர்கள் தான் அர்த்தம். ஓபிஎஸ் இபிஎஸ் ரெட்டலையில ஓபிஎஸும் இன்னொரு இலையில இபிஎஸும் இருக்கும்போது அது பொதுத்தள கட்சிங்கிற இமேஜ் இருந்தது. இன்னைக்கு அது கவுண்டர் கட்சிங்கிற இமேஜ் ஆயிட்டு பிறமொழியாளர்கள்லாம் அப்படியே ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிட்டான். ஓபிஎஸ் இரட்டை தலைமை இல்லைன்னு ஆகும்போது பல தமிழ் ஜாதிகள் எல்லாம் வந்து சீமான் பின்னாடி போறாங்க. சீமான் தாயா வீரன், எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டே ஓடிட்டாருன்னு கொங்கு வேளாளர் அல்லாத பிற ஜாதிகள்லாம் ஈரோடு கிழக்குல கண்டஸ்ட் பண்ண சீமான பாராட்டுறாங்க. சோ இது கொங்கு மண்டலத்துல எடப்பாடிக்கு பலகீனம் இந்த ரூபத்துல இருக்கு. இது 100% உண்மை. களத்துல இருந்து சொல்றேன், உண்மையோடும் நேர்மையோடும் மக்களை சந்திச்சுட்டு சொல்றேன். பிற ஜாதிகாரெல்லாம் திட்டுறான் ஓபிஎஸ் இது பண்ணதுக்கு கொங்கு மண்டலத்துல. அதே மாதிரி வன்னியர் மண்டலத்துல 10.5 இவரும் சி.வி. சண்முகமும் கூடி குமாலம் அடிச்சு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்ததுல பிற ஜாதிகள்லாம் இவருக்கு எதிராக இருக்கிறான். ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் இருக்கும் போது வடக்க உள்ள பறையர் செங்குந்தர்களுக்கெல்லாம் ஒரு ஆசுவாசம் இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்ப ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டிலையும் நிக்காம போனதுலையும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ் ஆல இங்கேயும் பெரிய நஷ்டம். நீங்க ஓபிஎஸ் நஷ்டம்ங்கிறது இரட்டை தலைமை ஒற்றை தலைமையானது சாதனை, ஒற்றை தலைமை ஜெயலலிதான்னா ஒற்றை தலைமை காஸ்ட் நியூட்ரல் ஒற்றை தலைமை தான் சாதனை. இப்ப தீபா ஜெயக்குமார் அதுல இருக்கட்டு பிரச்சனை இல்லை, பிராமணர் எதிர்ப்பு இல்லை.
ஓ, ஓகே ஓகே.
இப்போ இதுல அஜித் குமார் இருக்கட்டு, கயஸ்தா பிராமணர் எதிர்ப்பு இல்லை, எதிர்ப்பு இல்லை.
அதிமுக ஓகே.
அந்த எடப்பாடி இடத்துல பொதுச் செயலாளராட்டு தீபா ஜெயக்குமார் ஜெயலலிதாவுக்கு ரத்த உறவு இருக்கட்டு எதிர்ப்போட்டு வராது. எடப்பாடி இருக்கும்போது நான் வெள்ளாள கவுண்டர் எல்லாம் எதிராக போறாப்புல, அது பன்னீரை ஏமாத்திட்டாரு கிராப் பண்ணிட்டாருன்னு நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் எல்லாம் எதிராக போறாங்க. அதே மாதிரி நான் வன்னியர்கள்லாம் எடப்பாடிக்கு எதிராக போறாங்க. அதனாலதான் இப்ப பாமக இல்லைன்னா ஒண்ணுமே தேராதுங்கிற லெவல்ல செல்வா கலந்து நிற்கிறாரு வட தமிழகத்துல.